அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி என்ன சொல்றாங்கன்னா, கடும் குளிர் இருக்கும், புத்தாண்டு வெளுக்கும் மழை, வெதர்மன் முக்கிய அப்டேட் சொல்லியிருக்காங்க. இது பத்தி பிரீஃபாக பார்க்க போறோம். இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான கனமழை இருக்க போகிறது அண்ட் அதிகமான பனிப்பொழிவு இருக்க போகுது தான் பிரீஃபாக வந்து செய்தி குறிப்பில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக வரும். அண்ட் நீங்க இந்த வீடியோவை எந்தெந்த மாவட்டத்திலிருந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காம காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தில் குளு குளு வானிலை தொடரும் என தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் அவர்கள் தெரிவித்திருக்காரு. மேலும் புத்தாண்டு அன்று வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் எனவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்றாரு. இதை குறித்து பிரீஃபா என்ன சொல்ற வரணும்னா, தமிழகத்துல கடந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிச்சு. அதுல பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கிய போது நல்ல மழை பெய்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெருசா வந்து மழை எதுவுமே இல்லை என்பதுதான் நமக்கு தெரிஞ்சது. அக்டோபர் மாதத்துல உருவாகிய டிட்வா புயல் பார்த்தா அதனுடைய காரணமாக வட மாவட்டம், தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழையே கொடுத்ததாக சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதனோட அளவில் வந்து மழையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக டிசம்பர் மாதத்துல தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. ஆனா பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களுக்காகவே இந்த கடந்த சில வாரங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கடும் குளிர் தான் வாட்டி வதைத்து வருகிறது சொல்றாங்க. அடுத்த வாரத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்க போனீங்கன்னா, குறிப்பாக ஊட்டி, கொடைக்கானல் பகுதிகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு கடும் குளிர் வந்து நிலவி வருகிறது எனவும் சொல்லியிருக்காங்க. மேலும் சென்னையிலும் காலை, மாலை, இரவு நேரங்களில் குளிர்ந்து காணப்படுகிறது. இந்த நிலையில தமிழகம் பகுதியை சுற்றி அனைத்து எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னாவே ஒரு காலை பகுதியிலும் மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குளிர் வந்து வாட்டி எடுக்கதாக நம்ம வந்து இந்த செய்தி குறிப்பிலே பார்த்துருக்கோம். புத்தாண்டு அன்று மழை பெய்யும் அப்படின்ட்டு சொல்ற இந்த வானிலை குறிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு குறை மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த ஒரு அளவா வந்து சொல்லலாம் சொல்றாங்க. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்துல மட்டுமே இயல்பை விட பத்தொன்பது சதவீதம் வந்து அதிகமாக பெய்தது ஏற்கனவே சொல்றாங்க. இதுல செங்கல்பட்டுல முப்பத்தி ஒன்று சதவீதம் பெய்தது, காஞ்சிபுரத்துல இருபது சதவீதம் முன்னதாக பெய்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மழையால மாநிலங்கள் மாநிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய ஏரிகள்லாம் நிரம்பினாகவே சொல்ல வராங்க. குறிப்பாக இதனால தண்ணீர் பிரச்சனை வந்து இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முடிய போகிறது. அடுத்த ஒரு வாரத்துக்கு தமிழகம் முழுவதும் பனி அதிகமாக அதிக அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டும் இந்த செய்தி குறிப்புல கொஞ்சம் பிரீஃபாகவே சொல்ல வராங்க. குறிப்பாக இதுக்கு எந்த இப்போ சொல்ற சொல்ல வராங்கன்னா, வேறு நாட்களுக்கு தள்ளி போவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் எனவும் இந்த செய்தி குறிப்புல பிரீஃபாகவும் சொல்ல வராங்க. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வடகிழக்கு பருவமழை வந்து டெல்டா மாவட்டங்களில் இயல்பை விடவே குறைவாக பெய்துள்ளது எனவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராரு. குறிப்பாக மேலும் விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை வந்து பெய்துள்ளது. மதுரை, கன்னியாகுமரியில மழை வந்து அதிகமாக இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரத்துல இந்த மாதிரி ஒரு சில இடத்துலலாம் மழை வந்து பெய்யலாம். குறிப்பாக புத்தாண்டன்று மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல நல்ல ஒரு மழையை தான் கொடுத்துள்ளதாக என்று வெதர்மன் வந்து பிரதீப் ஜான் அவர்கள் இந்த செய்தி குறிப்பில் நமக்காக சொல்ல வராரு. இது போன்ற முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.